கைத்தட்டி ஆரவாரம் செய்யுங்கள் ப்ளீஸ்.
அன்பார்ந்த என் உறவுகளே, என் ரத்தங்களே, என் சொந்தங்களே, உங்க எல்லாருக்கும் உங்க ஆர்த்தியோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அவர் பயங்கரமா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்க்குற நான் மாதிரி என்ன கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவேன்லாம் சொன்னாரு. பயந்துடாதீங்க, அவ்வளோ நேரம் எல்லாம் பேசி உங்களை வந்து நான் கஷ்டப்படுத்த விரும்பல. ஆஹ் இந்த நல்ல நாள்ல, அதாவது இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்குது. ரொம்ப ப்ராமிசிங்கா இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்ல ஹெல்த்தியா வெல்தியா இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்ற பிரேயர்ஸோட உங்க எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கோம். ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு முக்கியமா வந்ததுக்கு காரணம் வந்து கடையம் ராஜு அண்ணா. ஸோ உங்களை எத்தனை பேருக்கு கடையம் ராஜு அண்ணா தெரியும்? யாராலையும் நம்ம லைஃப்ல மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்கள் நம்ம கூட இல்லை. ஆனா கேப்டனுக்கே மேனேஜரா இருந்தவர் தான் கடையம் ராஜு அண்ணா. ஒருவேளை கேப்டன் வராருன்னு தெரிஞ்சுதான் இவர் முன்னாடியே எல்லா ஏற்பாடும் செய்யறதுக்கு கிளம்பிட்டாரான்னு தெரியல. கடையம் ராஜு அண்ணா வந்து என்கிட்ட லாஸ்டா சொன்னது இந்த ஷோ பத்தி. ஒன்னாம் தேதி பொதுவா நாங்க வந்து ஊர்லயே இருக்க மாட்டோம், ஏதாவது அப்ராட் போயிடுவோம், எங்கேயாவது போயிடுவோம், ஏன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்னு. பட் இந்த வருஷம் அவர் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமா இருமிட்டே அவர் பேசிட்டு இருந்தாரு. கண்டிப்பா வரணும் அப்படிலாம் சொன்னாரு. சரி, நான் உங்களுக்காக கண்டிப்பா வரேன்னு சொன்னேன். கடையம் ராஜு அண்ணா, உங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த அவார்டை நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா கடையம் ராஜு அண்ணா வந்து பல வருடங்கள் இதே ஒன்னாம் தேதி அன்னைக்கு எப்போதும் மறக்காம ஷோ பண்ணுவாரு. லாங் லிவ் விஜயன் அண்ணா, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அவர் வந்து பாராட்டுற மாதிரி இந்த தமிழ் சினிமா உலகத்துல எல்லாரையும் பாராட்டினவங்க ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்ல. ஆனா கேப்டன் இருந்த வரைக்கும் நிறைய பேர் ட்ரால் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க அவரை வச்சு. ஆனா அதை கூட பெரிய மனசோட ஒத்துக்கிட்டு அவர் வந்து எல்லாருக்கும் நல்லதே செஞ்சாரு. ஒரு மனுஷன் இருக்கும்போது கொண்டாட மறக்கிறோம், ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வந்து நம்ம அழுகிறோம். ஸோ இருக்கும்போது மனுஷங்களை கொண்டாடணும் அப்படின்றது கேப்டன் மூலமாகவும் கடையம் ராஜு அண்ணா மூலமாகவும் லாங் லிவ் விஜயன் அண்ணா மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பாடம் இன்னைக்கு நம்ம எல்லாரும் கத்துக்கணும். இந்த வருஷம் நம்ம எல்லாருமே வந்து மெயினா பண்ண வேண்டியது கூட இருக்கவங்கள பாராட்டுவோம். அவங்க சின்ன நல்ல விஷயம் பண்ணாலும் அவங்கள வந்து போற்றுவோம். இருக்கும்போது மனுஷனை கொண்டாடுவோம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களை பாராட்டுறதுனால நம்ம வந்து கீழே இறங்கவே மாட்டோம். மற்றவங்களுக்கு காசு பணம் கொடுக்காம இருக்கலாம், ஆனா உங்க கைத்தட்டல், உங்களோட உற்சாகம், உங்களோட ஊக்குவிப்பை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கும், ஆனா அவங்களுக்கு அது ஒரு பெரிய வேலை செய்யறதுக்கு உற்சாகமா இருக்கும். ஸோ இதை வந்து நான் வந்து கேப்டன் அவர்கள் மேல சூளுரை உரைச்சி நான் வந்து இந்த வருஷத்தோட ரிசல்யூஷனா நான் எடுத்திருக்கேன். கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்களுக்கு உதவுனா, பசிக்கிறவனுக்கு வயிறார ஒரு நேரம் சோறு போட்டா அந்த இடத்துல கேப்டன் தெரிவாரு. கேப்டன் நம்மளோட தான் இருக்காரு, நம்மளோட இருப்பாரு. இந்த நிகழ்ச்சியில நம்ம சுபாஷ் அண்ணா வந்து இந்த லாங் லிவ் விஜய் அண்ணாவோட கோட்டு போட்டிருந்ததுல நான் நினைச்சேன், ஓகே இனிமே இந்த வருஷம் வருஷம் இந்த இந்த மாதிரி பாராட்டு விழாலாம் நடத்துறதுக்கு நீங்க வந்துருக்கீங்க அப்படின்னு சந்தோஷம். அண்ட் நவீன் ஃபைனான்ஸ் அண்ணா ரொம்ப நன்றி. நான் பன்னீர்செல்வம் அண்ணா அண்ட் நம்ம டைரக்டர் சாரை மீட் பண்ணதும் நம்ம ஏதோ எங்க ஃபேமிலியில ஒருத்தர் ரமேஷ் கண்ணா அண்ணா, ஆஹ் நம்ம இசைவாணி எல்லாரையும் பார்த்தது, செந்தில் அண்ணா அவரோட சாங் கேட்டது, உங்க எல்லாரையும் இந்த வருஷம் ஆரம்பத்துல முதல் நாளே பார்த்தது உற்சாகம். இதை விட பெரிய டானிக் என்ன இருக்கு இல்லையா? இன்னும் நல்லா நிறைய உங்களை வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி நிகழ்ச்சிகள் ஆகட்டும், படங்கள் ஆகட்டும், எல்லாமே இந்த வருஷம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். லவ் you all. எல்லாரும் ஹாப்பியா இருங்க.